முன்னொரு காலத்தில் சிறைச்சாலை ஒன்றில் நீண்ட நாட்களாக அடைபட்டு இருந்த கைதி ஒருவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அவனை தூக்கு மேடைக்கு அழைத்துச் சென்றார்கள். கடைசியாக அவன் தலையை கருப்பு துணியை வைத்து மூடி தூக்கு கயிற்றை கழுத்தில் மாட்டும் முன்னதாக அவனிடத்தில், உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்கப்பட்டது. அப்பொழுது அவன், என் தாயிடத்தில் ஒரே ஒரு ரகசியத்தை நான் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அவனுடைய ஆசைக்கு இணங்க அழுது புலம்பிக் கொண்டிருந்த அவனுடைய தாயை அவன் அருகிலே அழைத்து வந்தார்கள். தாய் அவனை கட்டிப்பிடித்து அழுதாள். அவனை கட்டிப்பிடித்திருந்த அவள் காதில் ஏதோ சொல்வது போல சென்று அவளுடைய காதை நறுக்கென்று கடித்து விட்டான். அவள் பதறிப்போய் அவனை விட்டு சற்று அப்புறம் சென்று, ஏண்டா இப்படி செய்தாய் என்று கத்தினாள். அப்பொழுது அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அன்று நான் பள்ளியிலிருந்து மற்றவர்களுடைய பென்சிலை திருடி வந்த பொழுது நீ என்னை கண்டிக்கவில்லை. பஸ்ஸில் மற்றவர்கள் பையில் இருந்த பணத்தை எடுத்து வந்த பொழுது என்னை நீ தண்டிக்கவில்லை. என்னை நீ தட்டி கேட்கவில்லை. தவறான காரியங்களை ஒவ்வொன்றாக நான் செய்த பொழுது நீ அமைதியாக இருந்தாய். நான் தொடர்ந்து மேலும் பெரிய தவறுகளை எல்லாம் செய்ய துணிந்தேன். இன்று நான் மரிப்பதற்கு முக்கிய காரணம் நீதான் என்று கூறி முடித்தான். ஆம், இது எத்தனை உண்மை இல்லையா? எத்தனையோ குடும்பங்களில் கண்டிக்கப்படாத குழந்தைகள், தண்டிக்கப்படாத பிள்ளைகள் வளர்ந்து பெரிய தவறான காரியங்களை செய்து வேதனையான முடிவுகளுக்கு ஆளாகிறார்கள். மாணவன் தவறு செய்தால் அடிக்கக்கூடாது, திட்டவும் கூடாது, மனம் புண்படும்படி பேசவும் கூடாது என்றால் படிக்குமாறு அறிவுறுத்தக்கூடாது, ஒழுக்கத்தை வலியுறுத்தக்கூடாது. இது எதுவுமே மாணவனுக்கு பிடிக்காது, மாணவன் மனம் புண்படும் என்றால் ஆசிரியரின் மற்றும் பெற்றோரின் வேலைதான் என்ன? பண்படுத்துவது என்பது புண்படுத்துதல் அல்ல. கற்களை சேதப்படுத்தக்கூடாது என்று சொன்னால் சிற்பங்கள் எப்படி கிடைக்கும்? நிலங்களை சேதப்படுத்தக்கூடாது என்று சொன்னால் இங்கு விளைச்சல் எப்படி கிடைக்கும்? தங்கத்தை நெருப்பில் இடாதே என்று சொன்னால் தங்க ஆபரணங்கள் எப்படி கிடைக்கும்? புரிதல் வேண்டும். பண்படுத்துவது என்பது புண்படுத்துவது அல்ல என்ற புரிதல் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் வர வேண்டும். உடல் நலனுக்காக இயங்கும் மருத்துவத்துறையினுடைய கைகளை ஊசி குழந்தைக்கு வலிக்கும், மருந்து குழந்தைக்கு கசக்கும், அறுவை சிகிச்சை அதைவிட வலிக்கும் என்று எல்லாவற்றையும் தவிர்த்து குழந்தைக்கு மனம் நோகாமல் அறிவுரை மட்டும் கூறி அனுப்புங்கள் என்று சொல்வீர்களா? மருத்துவத்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டால் உடல் நலன் ஒழிந்தது என்று அர்த்தம். புரிதல் வேண்டும். ஒரு கல்விக்கூடம் மூடப்பட்டால் அது நூறு சிறைச்சாலைகள் திறப்பதற்கு சமம். ஆசிரியனுடைய உடலும் உள்ளமும் கைகளும் கட்டப்பட்டாலே போதும். மாணவன் ஆசிரியரால் திருத்தப்படாவிட்டால் காவலர்களின் அடியால் திருந்த வேண்டும் அல்லது சிறைச்சாலைக்குத்தான் செல்ல வேண்டும். சிந்தியுங்கள் பெற்றோர்களே. பிரம்பை கையாடாதவன் தன்னுடைய மகனை பகைக்கிறான் என்பதுதான் பரிசுத்த வேதமும் நம்மை எச்சரிக்கிறது. எப்பொழுது நமக்கு இந்த உணர்வுகளெல்லாம் வரும்? சிந்திப்போமா பெற்றோர்களே? செயல்படுங்கள்.